Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம குடும்பத்தில் பூகம்பம் போன்ற பிரச்சனையா, யாரிடமும் சொல்ல முடியவில்லையா, முருகரிடம் சொல்லி இந்த தீபத்தை ஏற்றுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் தீபம். தேங்காய் தீபம் பொதுவாக வாராகிக்கு, விநாயகருக்கு ஏற்றுவோம். ஆனால் முருகருக்கு ஏற்றி வழிபடுவது மிக மிக சிறப்பு. அது எத்தனை தீபம் ஏற்றுவது என்னன்றதை வாங்க பார்க்கலாம். இது வந்து உங்கள் குடும்பத்தில் நீங்கள் பெரிய ஒரு பிரச்சனையில், ஒரு சிக்கலில் மாட்டியிருக்கீங்க, அல்லது உறவினர்களால் ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையை சந்திச்சிட்ருக்கீங்க, யாராவது உங்கள் மேலே வீண் பழியை சுமத்திட்டாங்க, அதை வந்து நம்ம வாய் விட்டு யார்கிட்டையும் சொல்லக்கூட முடியலை அப்படின்னு சொல்ல முடியாத பிரச்சனைகள், தீர்க்க முடியாத பிரச்சனைகள், பூகம்பம் போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரு சீக்கிரமாக ஒரு தீர்வை வந்து முருகர் கொடுப்பதற்கு இந்த ஒரு தேங்காய் தீபத்தை நீங்கள் வந்து ஏற்றுங்கள். அது என்னைக்கு எப்படி ஏற்றுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யார் ஒருவர் முருகரை முழுமையாக நம்பி மனமாற முருகரிடம் தஞ்சம் அடைந்து வழிபட்டுட்டே வர்றாங்களோ, விடாமல் நீங்கள் வந்து வழிபட்டுட்டே வாங்க. அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் முருகர் அதிலிருந்து உங்களை காப்பாற்றி கரை சேர்த்து விட்டு விடுவார். முருகனே கதியென்று தஞ்சமடைந்தவர்களை முருகர் எப்போதும் கைவிட மாட்டார். அவருக்கு செய்யக்கூடிய ஒரு சின்ன எளிய தீப வழிபாடு கூட உங்களுக்கு வந்து வீண் போகாது, நிச்சயமாக பலனளிக்கும். அந்த வகையில் நம்ம குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சிக்கலான, தீர்க்கவே முடியாத, நம்மளால் என்ன செய்கிறது, நம்ம வந்து சாகுற தவிர வேறு வழியே இல்லை அப்படின்ற ஒரு பிரச்சனைக்கு கூட இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு வந்து தீர்வை வந்து கொடுக்கும். முருகப்பெருமான் அந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றி உங்களை வந்து கரை சேர்த்து விடுவார். அது என்ன தீபம் அப்படின்னா தேங்காய் தீபம். இந்த தேங்காய் தீபம் நம்ம சொன்ன மாதிரி வாராகிக்கு, விநாயகருக்கு ஏற்றலாம். அடுத்ததாக முருகருக்கும் நீங்கள் வந்து ஏற்றலாம். ஆனால் இதை வந்து வீட்டில் நீங்கள் வந்து ஏற்ற முடியாது. முருகர் கோவிலுக்கு போய் தான் நீங்கள் வந்து ஏற்றுற மாதிரி இருக்கும். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றணும். அருகில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயம் எதாக இருந்தாலும் சரி, அங்கே போய் நல்ல ஒரு 3 தேங்காய் நீங்கள் வீட்டில் இருக்கிறத எடுத்துகிட்டு போகாதீங்க, கடையில் வாங்கி நீங்கள் வந்து ஏற்றணும். ஒரே மாதிரியாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு தேங்காய் 3 தேங்காய் வாங்குங்க. இந்த 3 தேங்காயை வாங்கி உடச்சிங்கன்னா அது வந்து 6 மூடி அதில் வந்து கிடைக்கும். 6 தீபம் ஏற்றுவது தான் முருகருக்கு சிறந்த ஒரு வழிபாடு. அதனால் இந்த 6 தேங்காய் மூடிகளை நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, ஒரு வாழை இலையை விரித்து, கோவிலில் போய் ஒரு வாழை இலையை விரித்து, கிளிசல் இல்லாத வாழை இலையை விரித்து நீங்கள் அதில் பச்சரிசியை பரப்பிக்கிறீங்க. 6 மூடியையும் நீங்கள் மேலே 3 மூடி, கீழே 3 மூடி அந்த மாதிரி வைக்கிற மாதிரி அந்த பச்சரிசியை சரிசமமாக பரப்பிக்கிறீங்க.
இந்த மேலே 3 முடியையும் கீழே வந்து 3 முடியும் அந்த இலையில வச்சுட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய், உங்களால் நெய் ஊற்றி ஏற்ற முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து ஏற்றலாம். ஆனால் இவ்வளோ நெய்க்கு நம்ம எங்கே போகிறது? அதனால் நெய் இவ்வளோ வாங்க முடியாதவங்க நல்லெண்ணெய் ஊற்றி அதில் ஒரு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நீங்கள் வந்து இந்த 6 நெய் இது தேங்காய் விளக்கை வந்து ஏற்றுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஏற்றி கோவிலில் அமர்ந்து நீங்கள் கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் சொல்லுங்கள். உங்கள் மனதிற்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, யாரிடமும் சொல்ல முடியாத பிரச்சனைகளை முருகனை நம்பி சொல்லுங்க, புலம்புங்க. முருகரே இந்த பிரச்சனையிலேருந்து எப்படியாவது என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு அந்த தேங்காய் தீபம் எரியிற வரைக்கும் கூட நீங்கள் அங்கே இருந்துட்டு வரலாம். அது வந்து உங்களுக்கு மனதில் உடனே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கும். அந்த முருகனே நம்முடன் இருப்பது போன்ற ஒரு தைரியம் நம்மளுக்கு உடனே வந்து கிடைப்பதை நீங்களே உணர முடியும். இந்த கடினமான தேங்காயை உடைச்சு நம்ம முருகருக்கு தீபம் ஏற்றும் பொழுது அந்த ஒளி எப்படி பிரகாசமாக எரிகின்றதோ, அது சந்தோஷத்தை நம்மளுக்கு கொடுக்கின்றதோ, அதே போல் இந்த கஷ்டமான கடினமான எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த தேங்காய் தீபத்தை நீங்கள் ஏற்றுவதன் மூலம் முருகப்பெருமான் அந்த அனைத்து கடினமான பிரச்சனைகளையும் போக்கி உங்களை வந்து சந்தோஷமாக உங்களை வந்து வச்சுப்பார். அதனால் இந்த அற்புதமான இந்த தீபத்தை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து ஏற்றுங்கள். காலையாக இருந்தாலும் மாலையாக இருந்தாலும் அந்த முருகர் ஆலயத்துக்கு சென்று ஏற்றி வழிபடுங்கள். ஒரு 3, 5, 7 இந்த மாதிரி ஏற்றிக்கிட்டே வாங்க. அந்த பிரச்சனையை பொறுத்து, இந்த வீரியத்தை பொறுத்து உங்களுக்கு வந்து தீர்வினை உடனே கொடுப்பார் முருகப்பெருமான். ஒரு தடவை நீங்கள் ஏற்றி முடிவதற்குள்ளாக கூட அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை வந்து காப்பாற்றி விடுவார். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த தேங்காய் தீப வழிபாடு. நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். முருகரை கதியென்று தஞ்சம் அடையுங்கள். முருகரையே நம்பி நீங்கள் வந்து இந்த வழிபாட்டை வந்து செய்யுங்க. நிச்சயமாக அந்த பூகம்பம் போன்ற பிரச்சனையை கூட, அந்த புயல் போன்ற பிரச்சனையை கூட உங்களுக்கு மிக மிக எளிமையாக அது வந்து காணாமல் போகும். உங்கள் வாழ்க்கையே அப்படி ஒரு இனிமையாக சந்தோஷமாக மாற்றித் தருவார். நிம்மதியை கொடுப்பார் முருகப்பெருமான். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.